साथियों, इस दिवाली में आपकी डबल दिवाली का काम मैं करने वाला हूं। इस दिवाली में आपको एक बहुत बड़ा तोहफा देशवासियों को मिलने वाला है।
பார்த்தீங்களா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோட்டையில் வச்சு தனது 12வது சுதந்திர தின உரையில் மக்கள்கிட்ட என்ன சொல்றாரு? வரக்கூடிய தீபாவளி அன்று உங்களுக்கு நண்பர்களே, உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. தீபாவளி பரிசு நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. என்ன செய்ய போகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்? அவர் எது செஞ்சாலும் நல்லதை தான் அவர் செய்வார். அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியல, காத்திருப்போம். ஐ ஆம் வெயிட்டிங். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக திமுக உடன்பிறப்புகளுக்கே பிடிக்காத திமுக தலைவர்கள், திமுக நிர்வாகிகளின் கடந்த சில மாதங்களாக இவர்கள் செய்யும் செயல்களால் பாதிக்கப்பட்டு மனம் நொந்து விரக்தியடைந்த திமுகவின் உடன்பிறப்புகள் இப்போது திமுகவையே எதிர்த்து விமர்சனம் செய்ய தொடங்கி இருக்கின்றனர். என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நாம முதல்ல annamalaiனா யாருப்பா அவரு? கர்நாடகா சிங்கம்ன்றது தெரியும். அவரை பத்தி இன்னும் கூடுதலா நமக்கு தெரியணும்ல, தெரிஞ்சுக்கணும்ல, சொல்றேன் கேளுங்க. annamalai அவர்கள் சாதாரண குடும்பத்துல குப்புசாமியின் மகனாக ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர். அவர் படிச்சது BE, MBA, IIM லக்னோவில் படிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, IPS தேர்வுல வெற்றி பெற்றவர். கர்நாடகாவின் சிங்கம். 24 வயசுல IPS தேர்வுல வெற்றி பெற்றவர். 10 ஆண்டுகள் மாவட்ட எஸ்பியா பணியாற்றியவர். பெங்களூரு நகர துணை கமிஷனராக இருந்தவர். எப்பவுமே கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கொஞ்சம் ஆகாதுன்றது நமக்கு தெரியும். ஆனா கர்நாடகாவிலேயே போய் தன்னுடைய திறமையாலும் உண்மையான உழைப்பாலும் ஊழல் செய்யாத நேர்மையான நடவடிக்கையாலும் அன்பாலும் அந்த கர்நாடகா மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடித்த ஒரு தமிழன், கர்நாடக சிங்கம் annamalai அவர்கள். ரவுடிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர். இவ்வளவு ஏன், வெளிநாட்டுக்கே சென்று ரவுடிய அங்கேயே கைது பண்ணி கொண்டுட்டு வந்ததெல்லாம் இவர் செஞ்ச சாதனை தான். தமிழ் படத்துல வெளியாச்சு இல்லை சிங்கம்னு சூர்யா நடித்த படம், அதுல ஒரு கதை கூட பார்த்துருப்பீங்க.
யாரோ ஒருத்தர் வந்து குற்றவாளி வெளிநாட்டுக்கு தப்பி போயிருப்பார், அங்கே போய் கைது பண்ணி கொண்டுட்டு வருது. அது இவருக்கு நடந்த இவர் செய்த சாதனை தான் அது. அதுதான் இங்கே படமாக்கப்பட்டது சிங்கம். அந்த படத்தில் annamalai அவர்கள் வந்து இவ்வளவு சாதனைகளுக்கு சொந்தமானவர். ஒரே நாளே 2 தேர்வை எழுதியவர், 2 தேர்விலையும் வெற்றி பெற்றவர். இதெல்லாம் சின்னப்பா கணேசன் அவர் வந்து நம்ம வீடியோவில் பேசியிருப்பார், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளவு சாதனைகளுக்கும் பெருமைகளுக்கும் சொந்தக்காரர். ஆனால் அவரு கையில் தங்கப்பதக்கத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீம்பா அடம்புடிச்சு தான் கையில் கழுத்தில் வாங்காமல் கையில் வாங்கிக்கிட்டு சொல்கிறாரு. டிஆர்பி ராஜா அவரோட மகன். யார் டிஆர்பி ராஜாவா? என்னங்க, அவர் தாங்க அமைச்சர். திமுக எம்பி டிஆர் பாலு அவரோட மகன் டிஆர்பி ராஜா அவரோட மகன். இவர் வந்து சூரிய ராஜா பாலுவான் இவரோட பெயர். இவர் வந்து துப்பாக்கி சுடுறதுல சிறந்த ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் நேற்று இந்த சம்பவம் நடந்தது, அந்த பதக்கத்தை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவாரங்குடி பட்டி அங்கே நடந்த மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வென்றவர்களுக்கு annamalai அவர்கள், annamalai முன்னாள் ஐபிஎஸ் அவர்கள் அந்த பதக்கங்களை வீரர்களுக்கு கழுத்தில் வந்து அணிவிக்கிறாரு. ஆனால் ஒருத்தர் மட்டும் வாங்க மறுக்கிறாரு. அவர் தான் டிஆர்பி ராஜா அவர்களோட மகன் சூரிய ராஜா பாலு அவர்கள். இவரை வந்து அந்த மேடையில் அவர் வந்து வாங்க மாட்டேன், கழுத்தில் வாங்க மாட்டேன், கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாங்கிக்கிறாரு. இவரும் அதை பெருந்தன்மையாக சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. அதெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நிகழ்வு முடிந்து அவர் வந்து annamalai அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, யாரு கையில் பதக்கம் வாங்க வேண்டும் என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், என் கையால் பதக்கம் வாங்கலைன்றது முக்கியம் இல்லை. அவர் டிஆர்பி சூர்யா ராஜாபாலுன்றவர் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறார். இந்த சம்பவம் நேற்று நடந்திருக்கு. ஆனால் இதற்கு முன்பாகவே annamalai அவர்கள் வந்து இவரை புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்கிறார். அந்த வீடியோவை பாருங்களேன்,
அதை டிஆர்பி ராஜானால அஃபோர்ட் பண்ண முடியுது. குழந்தைக்கு கனவு இருக்குது, குழந்தைக்கு வைராகியம் இருக்குது, அந்த பாப்பாவுக்கு வந்து விஷன் இருக்குது. நாளைக்கு அந்த பாப்பா ஒலிம்பிக் மெடல் வாங்கினா ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற ஆள் நான் தான். அது வாங்கணும், கண்டிப்பாக வாங்கும். அந்தளவுக்கு திறமை இருக்குது அந்த பாப்பாக்கு.
பார்த்தீங்களா? இவ்வளவு நல்ல மனிதர் இவர். அப்போவே பாராட்டி பேசியிருக்கிறார். இவர் நல்லா வரணும், இவர் வெற்றி பெற்றால் முதல்ல சந்தோஷப்படுறது நான் தான் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்கிறாரு. இவர் கையால் அந்த பதக்கத்தை வாங்குறது பெருமை. அதை வாங்க மறுத்ததை என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனால் பாருங்க, நன்கு படித்தவர், ஊழல் செய்யாத கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், நேர்மையான அதிகாரி, துணிச்சலுடன் நடவடிக்கை எடுக்கக்கூடியவர், ரவுடிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர், ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், திரையில நடிச்சிட்டு அரசியலுக்கு வரலை, அதை வச்சு துணை முதல்வர் பதவி கேட்கல, தன்னோட அப்பா பெயரை சொல்லி தாத்தா பெயரை சொல்லி எம்எல்ஏவாகவும் கட்சி பொறுப்புலையும் துணை முதல்வர் பொறுப்புக்கும் அவர் வந்துடலை. படித்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய முயற்சியால் படித்து இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மனிதர் கையால், ஒரு நேர்மையான அதிகாரி கையால் வாங்கிறது தானே நமக்கு பெருமை. அதை விட்டுட்டு நாங்களாம் வந்து பார்த்தீங்கல்ல, நடித்தவங்க கையால் வாங்குறது, வாரிசின் அடிப்படையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கையால் வாங்குறது, ஊழலுக்கு சொந்தக்காரங்க, ஊழல் குடும்பம், சர்க்கரையை எறும்பு தின்னுடுச்சு சாக்கை கரையான் தின்னுடுச்சுன்னு சொன்னவர், கூவத்தில் முதல்ல இருக்கு அதனால் சுத்தம் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க, வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினவங்க, துட்டு கொடுத்து ஓட்டு வாங்கினவங்க, இதுதான் ஓட்டு திருட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஜெயிச்சு வந்தவங்க, வாக்குறுதியை கொடுத்துட்டு நம்ப வச்சு அறுத்தவங்க, இவங்க கையால் பதவி வாங்குறது பெருமையா? ஆனால் நம்ம மக்கள் வாங்கிட்டு தானே இருக்காங்க, வாங்க முடியாதுன்னு சொல்லலையே. ஆனால் அது மாதிரி சொன்னால் என்ன ஆகும்? இப்போ annamalai அவர்களுக்கு நடந்தது. ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்னராக ஆளுநர் RN Ravi அவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுங்க. அவர் வந்து நெல்லையில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிட்டு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பட்டம் வழங்குகிறார். அந்த நேரத்தில் ஒருத்தங்க வராங்க, ஒரு மாணவி, அவங்க மாணவின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் அது உங்களோட பார்வை, ஏன்னா நான் அந்த பிரச்சனைக்கு வரல. அவங்க அந்த பட்டத்தை வாங்க போகிறாங்க, அவங்க அந்த பட்டத்தை கொடுத்து அவங்க கையால் வாங்கணும் போகிறாங்க. ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து கையை நீட்டுறாரு, இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அங்கே போகாமல் துணை வேந்தர் அவர் கையால் வாங்கிக்கிட்டு போகிறாரு. இவர் அதை வந்து புன்னகையோடு அதை ஏற்றுக்கொள்கிறார். சரி ஓகே, இவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு விட்டார் போல். ஆனால் அவங்க வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? ஏன் நான் ஆளுநர் கையால் அந்த பட்டத்தை வாங்கலை அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் விரோதமாக இவர் செயல்படுகிறார், என்ன செஞ்சிட்டார் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, ஆனால் அடுத்து என்ன சொன்னாங்க தெரியுங்களா? திராவிட மாடலை ஏற்றுக்கொண்டவன் நான் அப்படின்றாங்க. இப்பதான் இடிக்குது. தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் அவர்கள் செய்யலை, தமிழக முதல்வர் என்ன செஞ்சிருக்கிறாரு? தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? கஞ்சா புழக்கம் ஏகபோகமாக போயிட்டு இருக்கு, வெட்டு குத்து கொலை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆணவ கொலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன் நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ சில வருடங்களாக தமிழகத்தில் ஆணவ கொலை அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கு. குடிக்கிற தண்ணியில மலம் கலந்த சம்பவம் வேங்க வயல்ல யாரோட ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. மலை கிராமங்களுக்கு சாலை வசதி போடாததுனால, போட்டு கொடுக்காததுனால தொட்டில் கட்டி தூக்கிட்டு போய் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே பாம்பு கடிச்சு இறந்து போற நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் எண்ணில் அடங்காத விரல்கள் பத்தாதம்மா குறை சொல்வதற்கு. அவ்வளவு குற்றங்களும் குறைகளும் நிறைந்த இந்த ஆட்சியை நீங்க வரவேற்கிறீங்க. ஆனா ஆளுநர் மாளிகைக்கு முன்பாகவே பெட்ரோல் குண்டு வீச்சு, பாஜக அலுவலகத்திற்கு முன்பாக பெட்ரோல் குண்டு வீச்சு, திமுக நிர்வாகிகளின் வீடுகளுக்கு முன்பாக கூட பெட்ரோல் குண்டு வீச்சு, இந்த சம்பவங்களும் இந்த ஆட்சியில தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க சொல்றாங்க ஆளுநர் கையால பட்டம் வாங்குறத நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு. இது தனிப்பட்ட ஒரு நபரோட விருப்பம் தான், அவங்க தான் யார் கையால வாங்கணும்னு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க யார் அப்படின்னு சொல்லி நான் தேடுறேன். ஏன்னா தமிழ் மேலேயும் தமிழ்நாட்டு மேலேயும் இவ்வளவு பற்றா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது தான் பார்த்தா அவங்க பேர் ஜூன் ஜோசப். இது தமிழா? எனக்கு புரியல. அப்புறம் அவங்க இன்டர்வியூவில் பார்த்தா முழுக்க முழுக்க இங்கிலீஷ்லேயே பேசிட்டு இருக்காங்க. அங்கங்கே 1-2 வார்த்தை தான் தமிழில் எட்டி பார்த்துட்டு போகுது. என்ன இந்த அளவுக்கு தான் தமிழ் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வெளிநாடுகளில் படித்தவங்களாம், தமிழ்நாட்டில் படிக்கவே இல்லை அவங்க. அவங்களோட கணவர் யாரு, ரொம்ப சமூக செயற்பாட்டாளரோ அப்படின்னு பார்த்தா நாகர்கோயிலோட மாநகர துணை செயலாளர், திமுகவின் துணை செயலாளர் ராஜன் அவர்களோட மனைவி அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து வெளியிட்டு இருந்தார். ஓஹோ, இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இப்போ ஆளுநர் கையால பட்டம் வாங்க மறுத்தாச்சு, annamalai அவர்களோட கையால பதக்கம் வாங்க மறுத்தாச்சு. ஆளுநர் RN Ravi அவர்கள் யாரு? முன்னாள் பாரதத்தின் தேசிய துணை பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர், நேர்மையாக பணியாற்றியவர், பல துணிச்சலான நடவடிக்கைகளை சாதனைகளை செஞ்சு காட்டினவர். அவரும் ஒரு காவல் அதிகாரியாக பணியாற்றியவர். இங்க annamalai அவர்களும் காவல்துறையில் பணியாற்றியவர், ஊழல் செய்யாதவர், நேர்மையான அதிகாரி, ரவுடிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர், கர்நாடக சிங்கம் என்று பேரெடுத்தவர். ஒரு தமிழனா இருந்துகிட்டு கர்நாடகா போய் அந்த மக்களால கொண்டாடப்பட்டவர். இவ்வளவு ஏன் கலைஞர் டிவியை annamalai அவர்களை கொண்டாடிச்சு. கர்நாடகாவின் சிங்கம், ஒரு தமிழனை கர்நாடகா சிங்கம்னு கலைஞர் டிவியே கொண்டாடிச்சு. ஆனா இப்போ இவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால, இவங்களோட சித்தாந்தத்திற்கு எதிராக, இவங்களோட ஆட்சியில் நடக்கக்கூடிய குறைகளை எடுத்து மக்களுக்கு அப்பட்டமா வெளியே காட்டுறதுனால இவங்களுக்கு பிடிக்கல. ஆனா இவங்க 2 பேர் கையாலையும் பட்டம் வாங்க மாட்டாங்களாம். ஏன்?
இவங்க ஊழல் பண்ணலை, மக்களை ஏமாத்தலை, காசு கொடுத்து ஓட்டு வாங்கலை, வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்தலை, எதுவுமே பண்ணல. அதனால தான் இவங்க கையில் வந்து வாங்க மறுக்கிறாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. இவங்க வாரிசு அடிப்படையில் வரல. இலவச பேருந்து நாங்கள் கொடுத்தோம், ஸ்டாலின் பஸ்ஸில் தானே போறீங்க, ஓசி பஸ்ஸில் தானே போறீங்கன்னு அவமானப்படுத்தலை, பெண்களை அவமானப்படுத்தலை. மேடையில் வச்சு ஒரு பெண்ணை பார்த்து நீ எசி தானமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்கல. நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவோம், கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தலை, காசு கொடுக்கல, கோட்டர் கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. அதனால் இவங்க கையால் நாங்கள் வாங்கலை. இப்படி தான் நாம் எடுத்துக்கணும் போல். ஆனால் இப்போது நான் சமூக வலைதளங்களில் பார்க்குறேன், பலர் வந்து திமுகவின் உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது விடியல்னு சொல்லி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொல்லி தன்னோட டிபியில் வச்சிருக்கக்கூடிய நபர்கள்லாம் எனக்கு தெரியும். அவங்க வாழையடி வாழையாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அவங்க எல்லோருமே திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா annamalai அவர்கள் நம்ம சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்கலாம், கொள்கைக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு நேர்மையான அதிகாரி. மேடையில் வச்சு இந்த மாதிரி நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது இது அநாகரிகமான செயல், இதை பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்மவர்களே நாளைக்கு, நம்ம தலைவர்கள் நாளைக்கு ஒரு இடத்துல இது மாதிரி ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளும் போது நமக்கு எதிர்கட்சியினர், எதிர் சித்தாந்தம் கொண்டவர்கள் இல்லை நான் உங்கள் கையால் இதை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவமதித்தால் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது மாதிரி பண்ணுறது தப்பு. நம்மளுடைய தலைமை இதை வந்து கண்டிக்கணும், இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் இந்த மாதிரியான செயலை கண்டித்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக தலைமை இனிமேலாவது திருந்தணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள் அந்த தொண்டர்களுக்கே, உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கே பிடிக்கல. இதெல்லாம் பண்ணாதீங்க. நாளைக்கு இதே மாதிரியான நிகழ்வு உங்களுக்கு நடந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, ஆளுநர் அவர்கள் அந்த நிகழ்வை பட்டமளிப்பு விழாவிலிருந்து அவர் ஒரு ரொம்ப இதுதாங்க பாஜக, இதுதான் RSS. ஏன் அப்படின்னா அந்த பட்டமளிப்பு விழாவில் இவரை அவமதிச்சு அவங்க பட்டம் வாங்கலை அப்படின்னாலுமே சிரிச்சுக்கிட்டே சரிமா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டவர், சரி அவங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி கடந்து சென்று விட்டார். அதே மாதிரி annamalai அவர்களும் இந்த நிகழ்வுல அதை கடந்து வந்துட்டாரு. நீங்க நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாரு. இதே சம்பவம் ஒரு உடன்பிறப்பு கையால நம்ம யாராவது வாங்க வேண்டிய நிகழ்வு வருது, நான் வாங்க மாட்டேன், உங்க கையால வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மறுத்து விட்டால், அவங்கள அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அங்கே நடந்து விட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க.